நடிகப்பட்டு பள்ளியில் நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டியை டி.எஸ்.பி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் மங்களம்பேட்டை அடுத்த ஆலடி அருகேயுள்ள நடிகப்பட்டு அரசு உயர்நிலைப் பள்ளியில் மாணவர் காவல்படை இன்று தொடங்கப்பட்டது. தொடக்க விழாவையொட்டி போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மினி மாரத்தான் போட்டிக்கு தலைமை ஆசிரியர் பேசில்ராஜ் தலைமை தாங்கினார். முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவகோதண்டம், உதவி தலைமை ஆசிரியர் சந்தோஷ்குமார், ஆசிரியர் வெங்கடேசன், ரவிச்சந்திரன், ஜெகன்ஜோதி ஆகியோர் முன்னிலையில் மினி மாரத்தான் போட்டியை விருத்தாச்சலம் துணை காவல் கண்காணிப்பாளர் கிரியாசக்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். பின்னர் போட்டிகள் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு விருத்தாசலம் மாவட்ட கல்வி அலுவலர் துரைபாண்டியன் பரிசளித்து போதைப் பொருட்கள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு கூட்டத்தை நடைபெற்றது. பாலக்கொள்ளை கிராமத்தில் தொடங்கிய மினி மாரத்தான் போட்டி நடிகப்பட்டு பள்ளி வரை சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரத்திற்கு 200க்கும் மேற்பட்ட கிராமப்புற பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டு ஓடி வந்தனர். இதில் பல்வேறு மாரத்தான் போட்டிகள் தொடர்ந்து கலந்து கொண்டவரும் ஓவியர் சுரேஷ் மற்றும் சமூக ஆர்வலர் குறிஞ்சி செல்வம், ஆசிரியர்கள், காவல்துறை அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டனர். இதையடுத்து கலந்து கொண்ட அனைவருக்கும் இறுதியாக ஓவியாசிரியர் முருகன் நன்றி கூறினார்.